Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட்ற ஸ்டேட்டஸை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த ஸ்டேட்டஸை நீங்கள் பார்த்துட்டீங்களா இல்லையா அப்படின்றத வந்து ஷோ ஆகும். அது எப்படி அவங்களுக்கு தெரியாமல் பார்க்குறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுறதோ வீடியோ பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அவங்களுக்கு சென்ட் பண்ணதும் அவங்க பார்த்ததும் அவங்களுக்கு உங்களுக்கு வந்து ப்ளூ டிக் வந்து ஷோ ஆகும். அந்த ப்ளூ டிக் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷனை செய்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு ப்ளூ இல்லாமல் எரர் கலரில் சும்மா நார்மலாக ஒயிட் கலர்லேயே வந்து டபுள் டிக் விழும். அது எப்படின்றது இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இதற்காக நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப்பில் உள்ள த்ரீ டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செட்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். செட்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரைவசி அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த க்ரியேட் ரெசிபிட் அப்படின்னு சொல்லிக்கிற ஆப்ஷனை வந்து எனவலில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதை டிசபிள் பண்ணிக்கொள்ளுங்க. இதை டிசபிள் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் வந்து ஸ்டேட்டஸ் போடுறத நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். ஆனால் நீங்கள் தான் பார்க்குறீங்க அப்படின்றத அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆப்ஷனை வந்து டிசபிள் பண்ணுறதால வந்து அவங்க ஸ்டேட்டஸை போட்டாலும் நீங்கள் பார்த்தாலும் அவங்களுக்கு ஷோ ஆகுது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பண்ணுற எஸ்எம்எஸ் மெசேஜ் எல்லாமே அவங்களுக்கு சென்ட் ஆகும். சென்ட் ஆகி அவங்க பார்த்தாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ப்ளூ டிக் வந்து விழும். அந்த ப்ளூ வந்து இதில் வந்து இந்த ஆப்ஷனை டிசபிள் பண்ணிங்கன்னு சொன்னால் ஷோ ஆகாது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.